சாதிவாரி கணக்கெடுப்பு மற்றும் மக்கள் மக்கள் மத்திய
மக்கள் கணக்கெடுப்பு
அதெல்லாம் இன்னைக்கு மத்திய அரசு முடிவெடுத்திருக்கு, எல்லாரும் வரவேற்று இருக்காங்க.
மத்திய அரசு அது எடுத்திருக்காங்க. ஆனா தமிழக இந்திய இந்திய கூட்டணி கிடைச்ச வெற்றின்னு சொல்லிட்டு தமிழக முதலமைச்சர்.
இந்திய கூட்டணி கிடைத்த வெற்றி அப்படின்னு முதல்வர் சொல்றாரு.
நான் என்ன சொல்றேன், இது இங்க ஸ்ரீமடத்துல இருக்கேன்னா அதனால இந்த மாதிரியா தத்தாரித்தனமா பேசுறவங்களுக்கு என்னால இங்க இருந்து பதில் சொல்ல முடியாது. அதனால நான் சொல்லல. எதா இருந்தாலும் மத்திய அரசாங்கம் செய்யும் போது நான் தான் நான் தான் நான் தான் பேசுறது என்ன ஒரு இழிந்த செயல் அப்படின்னு எனக்கு தெரியல. அதனால வந்து இதோட நான் நிறுத்திக்கிறேன். ஏன்னா இவர்களுக்கு சரியா பதில் சொல்லணும்னா ஸ்ரீமடத்துக்கு வெளியில இருந்தா சொல்லலாம்.
அப்புறம் இந்த one point two point version one version டூன்னு சொல்லியிருக்காரு. இரநூத்தி முப்பத்தி நாலும் திமுக கூட்டணி வெற்றி பெறும்னு சொல்லியிருக்காரு முதலமைச்சர்.
அதாவது பாரதிய ஜனதா கட்சி அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி அறிவித்த சில மணி நேரங்கள்ல கவிஞர் கனிமொழி எவ்வளவு கதறினார் என்பதும் அன்றையிலிருந்து துவங்கி இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் கதறி கொண்டிருப்பதை தமிழக மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். யார் யாரோட கூட்டணி வச்சா உங்களுக்கு என்ன வந்தது? அதிமுகவோட பிஜேபி கூட்டணி வைக்கலாமா, பிஜேபியோட அதிமுக கூட்டணி வைக்கலாமான்னு நீங்கள் அலறுவதற்கு கதறுவதற்கு காரணமே தோல்வி பயத்தின் காரணமாக. அதுக்கு மேல சொல்றதுக்கு இல்லை. அவர்களுடைய நடவடிக்கையே அந்த கூட்டணி மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கும் அப்படிங்கிறத நமக்கு எடுத்து காட்டுது. பல்வேறு கருத்து கணிப்புகள் நூத்தி அறுபதுல இருந்து இருநூறு சீட்டு வரை தேசிய ஜனநாயக கூட்டணி தான் வெற்றி பெறும் என்று கருத்து கணிப்புகள் ஏற்கனவே வந்து கொண்டிருக்கின்றன.
நம்மளோட கூட்டணியில அதிமுக பாஜக இருக்கக்கூடியல இன்னும் கூடுதலா பாமக தேமுதிக
ஏற்கனவே தமாக பாமக எல்லாரும் கூட்டணியில இருக்காங்க. அதனால இன்னும் பல கட்சிகள் வருமா என்றால் அது சூழ்நிலை முடிவு செய்யும்.
இல்ல பாமக வந்துட்டு இப்போ எந்த கூட்டணியும் இல்லாம இருக்கிறாங்க, தேமுதிகவும் இல்லாம இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் நம்ம கூட்டணிக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கூட்டணி பற்றி முடிவு செய்ய வேண்டிய அதிகாரம் மத்திய தலைமையோடது. பதினாறு சீனியர் லீடர்ஸ் இருக்கிற சென்ட்ரல் பார்லிமெண்ட் போர்டு தான் அதை முடிவு செய்யும். அதனால அவர்கள் முடிவு செய்ததை செயல்படுத்துவது எங்கள் கடமை.